Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously. வணக்கம் அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் மனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம் நினைவுகள் பல கோடி நிரந்தரம் ஒரு நொடி நம்மளுடைய வாழ்க்கையில என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான் அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும் எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன் நம்பிக்கையுடன் வாழ்வதே உண்மையான வாழ்க்கை இருங்க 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 நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிட்டு சேனலுக்குள்ள வாங்க நிச்சயம் நிறைய விஷயங்கள் காத்துட்டு இருக்கு நம்ம வாழ்க்கையில நம்ம போராடிட்டு இருக்கோம் என்றாவது ஒரு நாள் வெல்வோம் அப்படிங்கிற நம்பிக்கை நம்ம எல்லாருக்குமே இருக்கு கண்டிப்பா வெல்வோம் சொல்லி இன்னைக்கான என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகவல்லி நாகவல்லி வீடியோ நம்ம போட்டதுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் நிறைய மாற்றங்கள் நம்ம சேனல்ல ஏற்பட்டது நாகவல்லியுடைய கதையை கேட்க எல்லாருமே ஆவலா இருந்தீங்க நாகவல்லியுடைய அந்த முற்பகுதியை நம்ம போட்டிருந்தோம் முற்பகுதியை பற்றி முன் ஆத்மா கிட்ட பேசி நிறைய விஷயங்கள் போட்டிருந்தோம் ஆனா நாகவல்லியுடைய பிறப்புல இருந்து நாகவல்லி வேட்டையன் கூட வர வரைக்கும் வாகவல்லி வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு நாகவல்லிக்கு அதுக்கு முன்னாடி நாகவல்லி எப்படி இருந்தாங்க சந்தோஷமா இருந்தாங்களா ஆமாங்க அழகான குடும்பத்தில் பிறந்து அழகாக வளர்ந்தவங்க தான் நாகவல்லி அவங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக தாய் தந்தை அண்ணன் அவங்க ரொம்ப வட்டமிட்டு வாழ வாழ்க்கையில நிறைய கனவுகள் இருந்துச்சு சின்ன இருந்து நாட்டிய பயிற்சி மேற்கொண்டாங்க அவங்களுடைய நாட்டிய பயிற்சி வெற்றிகரமாக முடிவடைந்து நாட்டியங்கள் கற்று ஒரு சிறந்த நாட்டிய கலைஞராக மாற ஆரம்பிச்சாங்க நாகவல்லிக்கு தஞ்சாவூர்ல நிறைய தோழிகள் இருந்தாங்க அவங்க தோழிகளுடன் நாகவல்லி பயணிக்கும் பொழுது அந்த தோழிகளை பற்றி நாகவல்லி வந்து ரொம்ப கவலைப்படுவாங்க வந்து வந்து நம்ம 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 ஒரு நாட்டிய வரோம் இப்படியே இருக்காங்களே அவங்களுக்கு கல்யாணம் குடும்பம் இப்படி போகுது அவங்க வாழ்க்கை அவங்க எப்படி சந்தோஷமா இருப்பாங்க அவங்களுடைய வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்னு நினைச்சு ரொம்ப கவலைப்படுறாங்க தன் தோழிகளுக்கு அவங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை பண்ணிட்டு வராங்க பெண் பிள்ளைங்கள் நிச்சயம் பாதுகாப்பாக இருக்கணும் நல்லபடியாக அவங்க வாழ்க்கை அமையணும் அவங்களுக்கும் ஒரு தொழில் இருக்கணும் அவங்களும் நல்லா வளர்ச்சி அடையணும் அவங்களுக்கும் ஆசைகள் பாச அப்பவே உணர்ந்தவங்க தான் நாகவல்லி பெண் பிள்ளைகளுக்காக நாகவல்லி அப்பவே குரல் கொடுத்துருக்காங்க தன் தோழிகள் வீட்டுக்கெல்லாம் போய் தோழிகளை எப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க தோழிகளை பயிர் படிக்க வைங்க தோழிகளை அந்த மாதிரி பண்ணுங்க தோழிகளுக்கு இப்ப திருமணம் பண்ணாதீங்க அவங்களுக்கு நாட்டியம் கற்றுக் கொடுங்க அவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கொடு சிலம்பம் கற்றுக் கொடுங்க அவங்களுக்கு நிறைய பயிற்சிகள் கொடுங்க அப்படின்னு வந்து முன்னெடுப்பாங்க ஆனா அந்த காலகட்டங்கள்ல அந்த வீட்ல யாருமே ஏத்துக்காதனால நாகவல்லிக்கு அது மிக வருத்தமா இருந்துச்சு காலப்போக்கில் நாகவல்லி வளர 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 நாகவல்லியோட எல்லா ஆசைகளையும் அவங்க அண்ணன் தவமணி நிவனி

நம்மளுடைய நாகவல்லி வீட்டுக்கு எதிரே இருக்கிற வேப்ப அடியில் அந்த அம்மனை வழிபட ஆரம்பிக்கிறாங்க அந்த அம்மனை ஒரு கல்லாக வைத்து கல்லிலிருந்து அந்த அம்மன் இருப்பதாக நினைத்து அந்த அம்மனுக்கு வழிபட ஆரம்பிக்கிறாங்க டெய்லியும் பூச்சிகள் செய்வது தவமணி டெய்லியும் வந்து வணங்கி செல்வது நாகவல்லி இப்படி இருவரும் அந்த அம்மனுக்கு பல விஷயங்களும் பல சம்பிரதாயங்களும் சாஸ்திரங்களும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க நாகவல்லியும் தவமணியும் அப்படி ஒரு ஒற்றுமை இரண்டு பேருக்கும் அந்த ஒரு பாச பிணைப்பு பந்தம் எப்படி வந்துச்சு அப்படின்னு ஊர் மக்கள் எல்லாமே வேந்து பார்க்குறாங்க ஊரில் எவ்வளவோ அண்ணன் தங்கி இருக்காங்க எவ்வளோ பேர் இருக்காங்க எதற்காக இந்த ஒரு பாசம் எதற்காக இந்த ஒரு பந்தம் எதற்காக இப்படி ஒரு ரத்த பந்தம் இருக்குது அப்படின்னு ரொம்ப குழம்பி போய் ஊர் மக்கள் எல்லாருமே கேட்ட ஒரே விஷயம் எதற்கு இவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்க இவ்வளோ பாசம் என்றைக்காவது ஒரு நாள் ஆபத்தில் போய் முடியும் இந்த பாசமே வந்து ஏழு ஜென்மங்களுக்கும் உங்களை வாழ விடாது தொந்தரவு பண்ணும் அந்த பாசத்தை தேடி பயணிக்க வைக்கும் கொஞ்சம் குறைச்சி அளவோடு இருந்து பழங்க அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு அப்படிங்கிறது எல்லாருமே சொல்லியிருக்காங்க பட் வந்து இவங்க ரெண்டு பேரும் கேட்கல நாகவல்லி மீத அவரும் உயிரை கொண்டிருக்கார் ஒரு தந்தையா இருந்திருக்காரு அந்த இடத்துல வந்து நாகவலிக்கு ஒரு தந்தையா இருந்திருக்காரு நாகவல்லி ஒரு தாயா இருந்திருக்காங்க இப்படி அவங்களுடைய வாழ்க்கை அந்த நேரத்துல பயணிச்சுட்டு இருக்க காலகட்டங்கள்ல நாகவல்லி வளர வளர பெரிய ஒரு நாட்டிய பேர்வழியாக மாறுறாங்க நிறைய அரண்மனைகள் எல்லாம் அரங்கேற்றம் பண்ணப்படுது நிறைய இடங்கள்ல நாகவலி வந்து நாட்டியங்கள் கற்று நாட்டியங்கள் கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க நிறைய மாணவர்கள் நாகவலிக்கிட்டையும் கற்றுக்க வர்றாங்க இப்படி நாகவலியுடைய வாழ்க்கை சந்தோஷமாக மாறுது தோழிகளுடன் சிரித்து பேசி மகிழ்ந்து தோழிகளுடன் வளமந்து ரொம்ப சந்தோஷமா இருந்த அந்த நாகவலிக்கு பேட்டையன் அப்படிங்கிற ஒரு கொடூர ஒரு விஷயம் நடக்குது பேட்டையின் வந்ததுக்கு அப்புறம் நாகவலியுடைய வாழ்க்கை மாறுது அப்படின்னா நிச்சயம் வந்து நாகவல்லிக்கு அது ஒரு வேதனை காலமாக தான் மாறுது நாக நாகமணி வந்து வராகி அம்மனை டெய்லியும் வழிபடுறாங்க வராகி அம்மனை வழிபட்டுட்டு அதாவது வந்து தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய வராகி அம்மனை வழிபட்டுட்டு தான் நாகவலி வந்து அரங்கேற்றத்தையே ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிறது ஒரு வைதீகம் ஏன்னா வந்து நாட்டிய பேர்வழியான நாகவல்லிக்கு உறுதுணையாக இருந்தது அம்மன் வழிபாடு தான் மாரியம்மன் அம்மன் அப்புறம் பார்த்திங்கன்னா சிவன் ஆலயங்களில் செய்யக்கூடிய பூஜைகள் இப்படி வந்து தன்னுடைய வாழ்நாட்களை பக்திமயமாக அண்ணனும் தங்கையும் கொண்டு போகிறாங்க இவங்களுடைய தாய் தந்தை கேட்கக்கூடிய விஷயம் இரண்டு பேரும் இப்படியே இருந்தால் அவங்க வாழ்க்கை என்ன ஆகும் நாகவல்லியாவது ஒரு நாட்டிய பேர்வழியாக மாறி அவளுடைய வாழ்க்கையை இதில் கழிச்சிடுவா அவளுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அழகாக இருக்கா பேரழகியாக இருக்கா ஒரு தங்கைக்காக நீ பின்னாடியே போயிட்டு இருந்தால் உனக்கு ஒரு வாழ்க்கை வேணும் உன் வாழ்க்கையும் நல்லா இருக்கணும் ரெண்டுமே ரெண்டு கண்கள் ரெண்டு பேருத்துடைய வாழ்க்கையும் நல்லா இருந்தால் மட்டும்தான் நாங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும்னு சொல்லி நாகவல்லியுடைய அண்ணங்கிட்ட அவங்க தாய் தந்தை ஒரு கோரிக்கை முன்வைக்கிறாங்க ஒரு வாழ்க்கை வரும் என்னுடைய வந்து அவளுடைய வாழ்க்கையை நோக்கி அவள் போனதுக்கு அப்புறம் என்னுடைய மனதை பக்குவப்படுத்தி நான் என்னுடைய வாழ்க்கையை நோக்கி போவேன் கண்டிப்பா எனக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்னு அவரும் சொல்லி அந்த இடத்துல இருந்து சமாளிச்சு கிளம்பிடுறாரு இப்படி பல விஷயங்கள் வாழ்க்கை கோணத்துல போயிட்டு இருக்கும்பொழுது வேட்டை என் வர்றாரு ஆகிறார் நாகவல்லிக்கு வந்து இருபத்தி மூணு வயதாகி ஒரு முத முதல்ல ஒரு பயங்கரமான ஒரு பெரிய ஃபங்க்ஷனில் நாட்டிய நிகழ்வு நடக்குது அந்த நிகழ்வுக்கு வேட்டையன் வராரு அந்த கேரளாவிலிருந்து அந்த வந்த வேட்டையன் அந்த நிகழ்வை பார்க்குறாரு அந்த நிகழ்வை பார்க்கும்போது நாகவல்லியுடைய அழகளை மயங்கிறாரு நாகவல்லியுடைய அழகளை மயங்கினா ஒரு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லி நாகவல்லியுடைய பெரியப்பாட்டை போய் சொல்கிறாரு உங்களுடைய தம்பி மகளான நாகவல்லி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு நாகவல்லியை நான் வந்து என்னுடனே அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லும்பொழுது அது எப்படி சாத்தியமாகும் நாகவல்லிக்கு நாங்கள் இங்கே தான் திருமணம் பண்ணுவோம் நாகவல்லிக்கு நல்ல மாப்பிள்ளையாக திருமணம் செய்வோம் நீங்கள் எதற்காக நாகவல்லியை கேட்குறீங்க அப்படின்னு சொல்கிறாரு இல்லை நாகவல்லி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நான் ஏதோ ஒரு மாப்பிளைக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுக்கத்தானே போகிறீங்க நான் நல்லா பார்த்துக்குறேன் நான் வசதியானவன் ரொம்ப ரொம்ப வசதியானவன் நான் வந்து நாகவல்லியை ரொம்ப கண்கலங்காமல் என் வீட்டில் வீட்டில் எல்லாத்துக்கும் பணியாட்கள் இருக்காங்க நாகவலி சொரக்கு போட்டுட்டு நாட்டியம் கூட ஆட தேவையில்லை நாகவலி வந்து உட்காந்த இடத்துல நாகவலிக்கு எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க பெரியப்பா கேட்குறாரு அது எப்படி உங்களுக்கு கொடுக்க முடியும் உங்கள் குடும்பத்தை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு மூணு மன மனைவிகள் இருக்காங்க மூன்று மனைவிகள் நான்காவது மனைவியாக தான் நாகவலியை கேட்குறேன் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது எப்படி எங்கள் பொண்ணை நாங்கள் அப்படி கொடுப்போம் எங்கள் பொண்ணை கொடுக்குறதுல எங்களுக்கு விருப்பம் இல்லை எங்கள் பொண்ணை நாங்கள் அப்படி உங்ககிட்ட ஒப்படைக்கிறதுலையும் எங்களுக்கு ஆசை இல்லை விருப்பம் இல்லைன்னு சொல்லி மலப்பிடுறாரு உடனே வந்து டைரக்டா நாகவல்லி வீட்டுக்கு போறாரு நாகவல்லி வீட்டில் கேட்கும் பொழுது அவங்களும் ஒத்துக்கல எல்லாரும் பிரச்சனையாகுது எல்லா விஷயங்களும் போகுது நாளடைவில் இந்த விஷயம் தவமணி காதுக்கு போகுது தவமணி வந்து இதை வந்து நான் அனுமதிக்க மாட்டேன் இதை ஒருபோதும் ஒத்துக்க மாட்டேன் நாகவல்லியை இங்கேருந்து நான் அனுப்பவே மாட்டேன் என் உயிரே போனாலும் சரி நாகவல்லியை நான் அனுப்ப மாட்டேன் நாகவல்லியோடைய வாழ்க்கை எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் நாகவல்லியை நான் நல்லா வாழ வைப்பேன் ஒரு தொழிலாளி ஒரு தொழில் செஞ்சு குடும்பத்தை காப்பாற்றுறவனுக்கு கொடுத்தா கூட என் தங்கை சந்தோஷமாக வாழ்வான் மூன்று மனைவிகள் இருக்கும் இவனிடம் நான்காவது மனைவியாக என் தங்கையை அனுப்ப எனக்கு விருப்பம் இல்லை என்று சொல்றாரு உடனே அவரும் போயிடுறாரு ஆனால் வந்து நாகவலியுடன் தான் நான் இந்த இடத்த விட்டு போவேன் கேரளாக்கு போவோங்கிறத உறுதியோடு அதே ஊரில் தங்க ஆரம்பிக்கிறாரு டெய்லியும் வந்து நாகவல்லியை கேட்டு டார்ச்சர் பண்ணுறாரு நாலடிவில் அடிவில் கொடுக்க மறுக்கிறாங்க ஒரு காலங்கள் போக போக தவமணி வந்து வேட்டையனை அடிக்க ஆரம்பிக்கிறா அப்படி வேட்டையை மேலே கோபம் கொண்டு வேட்டையனை அடித்தவுடன் வேட்டையனுக்கு வந்து பொறுத்துக்கிறாரு ஏன்னா வந்து நம்ம அமைதியாக இருந்தால் மட்டும்தான் நாகவல்லியை கூட்டிகிட்டு போக முடியும் நம்ம கோவப்பட்டு திருப்பி அடித்தா அண்ணன் மேல் பாசிரமித்த நாகவலி நம்மளை வெறுத்துருவா அப்படின்னு நினைக்கிறாங்க உடனே வந்து நாகவலி வீட்டுக்கு ஒரு நாள் வர்றாங்க அவங்க இதில் வந்து இப்போ நீங்கள் நாகவல்லி அனுப்பலைன்னா பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்ன பண்ணுவோம் அப்படின்னு தெரியாது உங்கள் குடும்பத்தில் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீங்க உங்கள் மகன் தவமணியும் இருக்க மாட்டான் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி மிரட்டி ஏதோ ஒரு விஷயத்தை பிளாக்மெயில் பண்ணி நாகவல்லியை வந்து மிரட்டி கூப்பிட்றாங்க அப்போ தன்னுடைய குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரத்தையும் அழிச்சிருவாங்க தன் குடும்பம் அழிஞ்சிரும் அப்படின்னு பயந்து நாகவல்லி என்ன முடிவெடுக்கிறாங்கன்னா சரி வரேன் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க அப்போ அவங்க அப்பா அம்மா சொல்கிறாங்க உங்கள் அண்ணனை இதை கொத்துக்க மாட்டான் அவன் நிறைய விட்டுருவான் தயவு செஞ்சு நீ இந்த ஒரு முடிவை மாற்றிக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது நாங்கள் இருந்தாலும் பரவாயில்ல நீயும் உங்கள் அண்ணனும் நல்லா இருங்க எங்காவது போய் கண் காணாத இடத்துல நீங்கள் சந்தோஷமாக வாழுங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் வந்து எனக்கு வந்து எங்கள் அண்ணன் நீங்கள் மூணு பேர்த்தோட உயிர் முக்கியம் நான் வந்து நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இது எப்படி உங்கள் அண்ணாக்கிட்ட சொல்ல போனால் எங்கள் அண்ணனை எங்கேயாவது அனுப்பிச்சிட்டு தான் நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணனை கூப்பிட்டு சொல்கிறாங்க இப்படி வந்து எனக்கு வந்து புடவை எடுக்கணும் என்னுடைய உடைகள் வாங்கணும் இந்த மாதிரி வ உடை வடிவமைப்பாளர்களிடம் சொல்லியிருக்கேன் பக்கத்தூரில் நீ போய் அதை கலெக்ட் பண்ணிட்டு வா அதை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க தங்கைக்காக ஆசாசியாக போகிறாரு எல்லா நகை எல்லாம் போன இடத்துல நகைகள் உடைகள் எல்லாமே வாங்கி தன் தங்கைக்கு இதை போட்டு அழகு பார்க்கணும் இதெல்லாம் என் காசில் வாங்கி தங்கிக்கு போட்டு அழகாக பார்க்கணும்னு வாங்கிட்டு வராரு வாங்கிட்டு வரக்குள்ளே நாகவல்லி கிளம்பிடுறாங்க வந்து விஷயத்தை கேள்விப்பட்டு அதிர்ச்சி ஆகிறாரு உடனே அதிர்ச்சியாகி கேரளா கிளம்புறாரு தவமணி கேரளா கிளம்பி தவமணி போகும்பொழுது நாகமணியை பார்க்க அனுமதி இல்லை நாகமணியை பார்க்க அவங்க அனுமதிக்கவும் இல்லை நாகமணி பக்கத்தில் கூட அவங்க வீட்டில் நாகமணி எங்கே இருக்காங்கன்னு அவங்க சொல்லலை ரொம்ப கோவத்திலையும் உச்சத்திலையும் தவமணி கத்துறாரு உடனே வந்து முடியாது முடியாது நீ பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்றாங்க வேதனையின் உச்சத்தில் வந்துடுறாரு வந்து எப்படியாவது நம்ம நாகவலியை காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு பல முறை பல முயற்சிகள் செய்கிறாரு நாகவலியை காப்பாற்றுறதுக்காக அந்த அம்மன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்கிறாரு அந்த அம்மன் வழிபாடு மேற்கொள்ள கொள்ள கொள்ள அந்த அம்மன் தவமணிக்கு காட்சி கொடுத்து சொல்லக்கூடிய விஷயம் உன் தங்கை நாகவல்லி உயிர் கிளம்பி கிளம்பிப்போ நாகவலியை எடுத்து வா நான் உத்தரவு தரேன் நீ அந்த டைமுக்குள்ளே போகலைன்னா நாகவலியை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்கிறாங்க இவரும் கிளம்பி போகிறாரோ அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே அவரால் அங்கே போய் சேர முடியல சேர முடியாதனால நாகமல்லியோட இறப்பு நடக்குது அந்த எப்படி நம்ம வீடியோ பார்த்து அதிர்ச்சி அடைந்த தவமணி ரொம்ப வேதனைக்கும் வேதனையின் உச்சமாக வேதனையின் கவலையாக தவமணி வந்து அந்த பங்களா வாசலிலேயே தன் உயிரை மாச்சிக்கிறாரு தங்கையின் உயிர் போன அந்த இடத்திலேயே நானும் போயிடணும் தங்கையின் ஆத்மாவை நான் சந்திக்கணும் அப்படின்னு உயிர் போகுது இரண்டு உயிர்கள் போய் மூன்றரை மூன்று உயிர்கள் வேட்டை இவருங்க நாகவல்லி தவமணி இந்த உயிர்கள் போனதுக்கு நினச்சி அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லாருமே பயப்படுறாங்க நாளடைவில் அந்த பங்களாவில் சட்டம் வர ஆரம்பிக்குது அறது சட்டம் வர ஆரம்பிக்குது இந்த தவமணியோடைய ஆத்மா வெளியில் நிற்கிது நாகவல்லியோடைய ஆத்மா உள்ளே மாட்டிக்கிச்சு நாகவல்லியும் வேட்டையின் உள்ளே மாறிக்கிறாங்க நாளடைவில் தவமணி வந்து ஆத்மா வந்து காணாமல் போகுது அது மறுபெறுப்புக்கான ஒரு நேரத்துக்கு அந்த ஆத்மா போயிடுது பட் வந்து இந்த இரண்டு ஆத்மாவும் மறுபிறப்புக்கு போகாமல் காத்து இருக்கிறது நிறைய விஷயங்கள் தங்கைக்காக தவமணி செஞ்சுருக்காரு தங்கைக்காக தியாகங்கள் செஞ்ச தவமணி அப்படின்னு நிறைய பேர் தஞ்சாவூரில் பேசப்பட்டிருக்காங்க தங்கைக்காகவே வாழ்ந்த தவமணி நிச்சயம் வந்து அண்ணன் தங்கை அப்படின்னு ஒரு கோயில் இருக்கும் அப்படின்னா அண்ணன் தங்கைக்குன்னு ஒரு வழிபாடு இருக்கும்னா அது தவமணி நாகவல்லி தான் எப்போவும் பார்த்தீங்கன்னா அம்மனும் அவங்க கணவரும் தான் காட்சி கொடுப்பாங்க நிறைய கோயில்களில் ஆனால் இந்த ஒரு கோயிலில் தவ ưu நாகவல்லியும் காட்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஊரில் மக்கள்லாம் இரண்டு கற்களை நட்டு வழிபட்டிருக்காங்க அவ்வளோ சிறப்பு மிக்க வாய்ந்தவங்களாக இருந்திருக்காங்க தவமணியும் நாகம நாகவல்லியும் நிறைய விஷயங்கள் இருக்குது எல்லாத்தையும் நம்ம வந்து தெளிவாக சுருக்கமாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க பாசத்தை சொல்கிறேன் எல்லை மீறிய பாசம் அடவு கடந்த பாசம் ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்டி ஒரு உயிரை மய்க்கும் அளவுக்கு உன்னத பாசம் கொண்ட இருவரும் இருந்தது அந்த ஊர் மக்களுக்கு அதிர்ச்சியாகவும் இருந்தது வேதனையாகவும் இருந்தது தவமணி அவர்கள் வந்து தங்கைக்காக வாழ்ந்து தங்கைக்காக இருந்த தவமணியுடைய ஆத்மாவும் சாந்தி அடையும் அப்படின்னு அந்த ஊர் மக்கள் வழிபட்டிருக்காங்க நிச்சயம் வந்து இன்னொரு பிறவி எடுத்தால் தவமணி வந்து நிச்சயம் வந்து இந்த நாகவல்லியை காப்பாற்றக்கூடிய பிறவிதான் எடுக்கணும் இன்னொரு பிறவியிலும் கண்டிப்பாக வந்து இவங்களுடைய பந்தம் தொடரணும் அப்படின்னு வந்து எல்லாரும் வழிபாடு செய்கிறாங்க கண்டிப்பாக வந்து தவமணியும் நாகவல்லியும் நிச்சயம் வந்து இணையணும் அப்படின்னு நம்மளும் இறைவன வேண்டிப்போம் நல்லதே நடக்கும் நல்ல விஷயங்கள் நடக்கும் நம்ம வாழ்க்கையில் எல்லா வளங்களும் செல்வங்களும் பெறுவோம் சொல்லி இந்த நிகழ்வை நான் முடிச்சுக்கிறேன் மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திப்போம் நன்றி வணக்கம் மக்களே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க பாய் கார் முகிலாய் மழை முன் புகழ்